Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Chhattisgarh, Odisha, Maharashtra, Jharkhand உள்ளிட்ட மாநிலங்களின் வனப்பகுதிகளில் பல ஆண்டுகளாக நக்சல்கள் பதுங்கியிருந்து வன்முறை நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வந்தனர். ஆனால் நமது பாதுகாப்பு படையினர் எடுத்து வரும் இடைவிடாத ரோந்து நடவடிக்கைகள், மத்திய அரசின் கடுமையான உத்திகள் காரணமாக நக்சல்களுக்கு பெரிய அளவில் மனமாற்றம் ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக மகாராஷ்டிர மாநிலம் கச்சிரோலியில் நக்சல் அமைப்பின் முக்கிய தளபதி வேணுகோபால் ராவ் தன் ஆதரவாளர்கள் 60 பேருடன் கடந்த 16ஆம் தேதி காவல்துறையினரிடம் சரணடைந்தார். அவரது தலைக்கு 6 கோடி ரூபாய் பரிசுத் தொகை அறிவிக்கப்பட்டிருந்தது. இதைத் தொடர்ந்து சத்தீஸ்கரின் பஸ்தார் மாவட்டத்தில் நக்சல் மூத்த தலைவர் ரூபேஷ் தனது 210 ஆதரவாளர்களுடன் சரணடைந்தார். அதேபோல சுக்மா மாவட்டத்திலும் 28 நக்சல்கள் காவல்துறையினரிடம் தங்கள் ஆயுதங்களை ஒப்படைத்தனர். குறிப்பாக கடந்த 3 நாட்களில் மட்டும் 300க்கும் மேற்பட்ட நக்சல்கள் ஆயுதங்களுடன் சரணடைந்திருப்பது அவர்களின் இயக்கத்தின் தளர்ச்சியை வெளிப்படுத்தியுள்ளது. மத்திய பாஜக அரசு 2026ஆம் ஆண்டு மார்ச் 31ஆம் தேதிக்குள் நக்சல் வன்முறையை நாட்டிலிருந்து முற்றிலும் ஒழிக்க வேண்டும் என்ற இலக்கை நிர்ணயித்துள்ளது. இதனை அடைய மாநில காவல்துறையுடன் இணைந்து மத்திய ஆயுத படையினரும் தீவிரமாக செயல்பட்டு வருகின்றனர். இதன் பலனாக நக்சல் ஆதிக்கம் அதிகமாக இருந்த பல கிராமங்கள் ஒவ்வொன்றாக மீட்கப்பட்டு வருகின்றன. இதற்கிடையே மகாராஷ்டிராவில் சரணடைந்த நக்சல் தளபதி வேணுகோபால் ராவ் அனைவரும் வன்முறையை கைவிட்டு அமைதி வாழ்க்கைக்கு திரும்புமாறு நக்சல்களுக்கு கடிதம் எழுதியுள்ளார். அதில் பாதுகாப்பு படையினரின் அழுத்தத்தால் ஆயுத போராட்டம் இனி சாத்தியமில்லை என்றும் நக்சல் இயக்கத்தின் போராட்டத்திறன் பலவீனமடைந்து விட்டதாகவும் அவர் ஒப்புக்கொண்டுள்ளார். மேலும் மக்கள் நலன் கருதி அமைதியான வழிகளை பின்பற்ற வேண்டும் என பிற நக்சல் அமைப்புகளுக்கு அவர் வலியுறுத்தியுள்ளார். அத்துடன் கோப்ரா, சினாபாலி, சோனாபேடா, தரம்பந்தா, கோலிபாதர் மற்றும் சீதநாதி பகுதிகளில் உள்ள நக்சல் படைகள் இதனை பின்பற்ற வேண்டும் என்றும் அந்த கடிதத்தில் வேணுகோபால் ராவ் அறிவுறுத்தியுள்ளார். வேணுகோபால் ராவின் கடிதத்திற்கு உதாந்தி பகுதி நக்சல் குழுவின் தலைவரான சுனில் ஆதரவளித்துள்ளார். இந்நிலையில் வேணுகோபால் ராவின் மனம் திறந்த கடிதம் ஒரு பாசிட்டிவ் முயற்சி என குறிப்பிட்டுள்ள கரியாபந்த் மாவட்ட SP ராகேச்சா சரணடைய விரும்பும் நக்சல்கள் தயக்கமின்றி நேரடியாக காவல்துறையை அணுகலாம் எனவும் அவர்களுக்கும் அவர்களின் குடும்பத்தினருக்கும் முழு பாதுகாப்பும் மற்றும் மறுவாழ்வு உதவிகளை காவல்துறை மேற்கொள்ளும் என்றும் உறுதியளித்துள்ளார். நக்சல் படைகளின் இந்த மனமாற்றம் காரணமாக ஒரு காலத்தில் நக்சல் ஆதிக்கம் பரவியிருந்த வனப்பகுதிகளில் இன்று அமைதியின் ஒளி மீண்டும் பரவ தொடங்கியுள்ளது. நக்சல் வன்முறையை முடிவுக்கு கொண்டு செல்லும் ஒரு புதிய அத்தியாயத்தை இந்தியா எழுதி கொண்டிருப்பதை தங்கள் அர்ப்பணிப்பு மற்றும் தீவிர முயற்சிகளால் நமது பாதுகாப்பு படைகளும் மத்திய அரசும் உறுதி செய்து கொண்டிருக்கிறது என்பதை மறுப்பதற்கில்லை.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.